அம்மா, ஆ வாமாய்யா வா. என்ன காலேஜ் போறதுக்கெல்லாம் ரெடி ஆயிட்டியா? டிஃபன் பாக்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருந்தா எல்லாம் எடுத்து பேக்ல வச்சிட்டியா? ஆ வச்சிட்டேம்மா. ஏன் சோனி, நீ டிஃபன் எல்லாம் எடுத்து வச்சிட்டியா? தண்ணி எல்லாம் பாட்டில் ஊத்தி வச்சிருந்தா எல்லாம் எடுத்து உள்ள வச்சுக்கோங்க. இவ்வளவு பெரிய புள்ளைங்க ஆயிட்டீங்க, இன்னும் டெய்லி சொல்லணும் உங்களுக்கு டிஃபன் எடுத்து வை, வாட்டர் can எடுத்து வையின்ட்டு. ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்க வேண்டியதா இருக்குது. இப்படிதான் நேத்து நீ மறந்துட்டு போயிட்ட தண்ணி பாட்டில. ஆமாமா, நேத்து எழுதிட்டு இருந்தேனா பேக்ல வச்சுட்டேன்னு நினைச்சிட்டு அப்படியே மறந்துட்டு போயிட்டேம்மா. சரி, இப்ப எல்லாம் எடுத்து வச்சுட்டேம்மா நான் கரெக்டா அதெல்லாம். சரி, என்னடி தோசை போட்டு வச்சிருக்கிற, எடுத்து சாப்பிடு. இல்லம்மா, நான் சாப்பிட்டுட்டேம்மா. டேபிள் அப்பாக்கு போட்டு வச்சிருந்தீங்கல்ல, அப்பா சாப்பிடல, அப்புறம் வந்து சாப்பிட்டுக்கிறாங்களாமா, நான் அதனால நானே அதை எடுத்து சாப்பிட்டுட்டேம்மா. சரி, சாப்பிட்டா சரி. மாயா, நீயாச்சும் தோசை எடுத்து சாப்பிடு. ஏன் நின்னுட்டே இருக்கிற? என்ன வேணும்? மொழியே சரியில்லையே. இன்னைக்கு என்ன, எப்ப சுடிதார் தானே போடுவேன், இன்னைக்கு என்ன தாவணி பாவாடை கட்டி இருக்கிற? அதுவாமா, இன்னைக்கு யாரோ காலேஜுக்கு வராங்களாமாமா. இன்னைக்கு ஏதோ சின்ன ஃபங்க்ஷன் மாதிரி ஏதோ வச்சிருக்கிறாங்களாட்டு இருக்குது. எல்லாருமே ஆஃப் சாரியில தான் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ல வரணும்னு சொல்லியிருந்தாங்கம்மா. அதனால தான்மா கட்டியிருக்கிறேன். சரி, எனக்கு தோசையெல்லாம் வேண்டாம்மா. காலையில நானும் காப்பி குடிச்சிட்டு ஒரு பிரெட் ரெண்டு சாப்பிட்டேன்னா எனக்கு அதுவே போதும்மா. அதனால எனக்கு தோசையெல்லாம் வேண்டாம். ஆமா, லஞ்ச் பாக்ஸ்ல என்னம்மா வச்சிருக்கிறீங்க? ஆமா, குழம்பெல்லாம் வச்சா நீங்க எங்க எடுத்துட்டு போறீங்க? சாப்பாடு தான் தாளிச்சு வச்சிருக்கிறேன். அப்புறம் உருளைக்கிழங்கு தான் அது வறுத்து வச்சிருக்கிறேன், அதுதான் வச்சிருக்கிறேன். என்னம்மா எப்ப பார்த்தாலும் உருளைக்கிழங்கு வறுத்து கொடுத்துறீங்க, வேற காயும் உங்களுக்கு தெரியாதா? ஆமாடி வா, என்ன காய் செஞ்சு கொடுத்தாலும் நீ திங்கிறதே இல்ல, எல்லாத்தையும் திருப்பி திருப்பி கொண்டு வர. உனக்கால உருளைக்கிழங்கு கொடுக்கறதே பெரிய விஷயம்டி. அம்மா அது சரி, என்னம்மா எல்லாம் ரெடியாகி நிக்கிறீங்க, எங்க போறீங்க இன்னைக்கு? ஆமா ஆமா, நானே கேட்கணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள அவளே கேட்டுட்டா. என்னம்மா இன்னைக்கு எங்களுக்கு முன்னாடியே எந்திரிச்சு கிளம்பி நல்லா ரெடியா இருக்கிறீங்க பளிச்சுன்னு, எங்கம்மா போறீங்க? அடி கோயிலுக்கு தாண்டி போறேன், நான் வேற எங்க போறேன்? அப்படியே உங்களை எல்லாம் விட்டுட்டு போயிட்டாலே ஏன் கேட்டுக்கிறீங்க? பக்கத்துல இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வரலாம்னு நினைச்சுதான் கிளம்புனேன். ஓ கோயிலுக்கா, சரி சரி. யார் யார் போறீங்க? எல்லாருமே போறீங்களா? அத்தையும் வராங்களாமா? ஆமா ஆமா, அவளையும் கூட்டிட்டு தான் போகணும். அப்பத்தாவும் வராங்களாமா? உங்க அப்பத்தா கிட்ட சொன்னேன், வராங்களா இல்லையான்னு தெரியல. ஆனா அந்த மலரும் நிலாவும் வராங்களாமா, நேற்று தான் சொன்னாங்க. உங்க அத்தையும் நானும் போவோம். உங்க அப்பத்தா வராங்களா என்னன்னு தெரியல, இனிமேல் தான் போய் கேட்கணும். சரிங்கம்மா, நீங்க பார்த்து போயிட்டு வாங்க. காலேஜ் பஸ் வேற வந்துரும், நேரம் ஆயிடுச்சுமா. சரி நான் கிளம்புறேம்மா. ஆ சரிடி மாயா, சரி பார்த்து போயிட்டு வா, கவனமா இரு. அங்கங்க ஏதாவது நின்றுட்டு பேசிட்டு இருக்காத பிள்ளைங்களோட சேர்ந்து, சரியா? உங்க அப்பா கண்ணில் ஏதாவது பற்றாதடி, அவர் அடிக்கடி அங்கதான் வந்துட்டு வரார் காலேஜ் பக்கத்துல டவுனுக்கு என்னம்மா, சரியா? சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா. சரி பேக்கெல்லாம் எடுத்துட்டியா என்ன? ஆ அதெல்லாம் முன்னாடி தாம்மா இருக்கு, அப்படியே எடுத்துக்கோவாம்மா. சரிம்மா போயிட்டு வரேன். ஆ சரிடி போயிட்டு வா போ. ஏ பாய் சோனி, என்னடி நீ போகலையா, இன்னும் நின்னுட்டு இருக்கிற? மணி வேற ஆச்சு. ஆ போகணும் ஐயா, இதை கிளம்பிட்டேன். ஆ சரி சரி.
என்ன அத்தை இங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்களாட்டு இருக்குது. அத்தை அத்தை. ஆ வா சீதா வா. என்னத்தா கோயிலுக்கு போகணும்னு சொன்னல, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா? நாங்க வீட்டுக்குள்ள எல்லாம் உங்களை அங்க தேடிட்டு இருக்கிறேன் காணோம்னு சொல்லிட்டு நீங்க இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்க. இன்னும் சாப்பிடவும் இல்லை, ஒன்றும் இல்லை, நேரமாச்சு அத்தை. சரி வாங்க, வந்து சீக்கிரமா சாப்பிடுங்க போலாம். சீதா நீ வேணா இந்த அகிலாவை கூட்டிட்டு போயிட்டு வரியாமா? எனக்கே வர முடியாதாட்டு இருக்குதுடி. முதுகு வேற ஏதோ பிடிச்சிருச்சாட்டு இருக்குது, நிமிரவே முடியல சரியா. நல்லா இழுத்து பிடிச்சிருச்சாட்டு இருக்குது, ரொம்ப வலிக்குதுடி, மூச்சு பிடிக்கிறதுக்கே கஷ்டமா இருக்குது. நீ வேணா கூட்டிட்டு போயிட்டு வா, நான் வீட்லயே இருக்கிறேன். என்னத்த சொல்றீங்க? அப்ப வரலையா நீங்க? நீங்க வர நான் மட்டும் எப்படி பெரியவங்க யாராச்சும் கூட வந்தா நல்லா இருக்கும்னு பார்த்தேன். அம்மா எப்படி நல்லா தான் இருந்தீங்க? எப்படி முதுகு வலி வந்தது, மூச்சு பிடிச்ச மாதிரி இருக்குங்கிறீங்க இப்போ? அதை ஏண்டி கேட்குற? இந்த கொடியில இந்த அரசாணிக்காய் நல்லா பழுத்துருச்சுடி. சரி அதை பிடுங்கிடலாம் அப்படின்னு நினச்சிட்டு அது கொஞ்சம் நல்லா குனிஞ்சு இதை எடுத்துட்டுனா அது இது கொஞ்சம் இழுக்கிறப்ப தூக்குறப்ப கொஞ்சம் அப்படியே முதுகு பிடிச்சிருச்சுடி. எதுக்கத்த இப்போ போய் அதை பொடிச்சிங்க? என்கிட்ட சொல்லியிருந்தா நானே பொடிச்சிருப்பேன், இல்லாட்டி பிள்ளைங்க கிட்ட சொல்லியிருந்தா கூட பொடிச்சிருப்பாங்க. வீட்டில் இத்தனை பேர் இருக்கிறான், யாரோ ஒருத்தர் போய் பொடிச்சிட்டு வர போறான். அதுக்குள்ள நீங்க அதை அவசரப்பட்டுட்டு போய் பொறிக்கணும். நான் கூட சமைக்கிறப்ப எடுத்துக்கலான்ட்டு தான் விட்டு வச்சிருந்தேன், செடியிலே இருக்கட்டும்னு. நீங்க போய் அதை பொறிச்சிட்டு இப்போ முதுகு பிடிச்சிருச்சுன்ட்டு வந்து சொல்றீங்க. முதுகு பிடிச்சி சீக்கிரமாவே சரியாகாது. என்னத்தான் நீங்க போங்க. என்னம்மா நீங்க இப்படி வந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்க? என்ன ரெடி ஆகலையே நீ? அண்ணி ஏதோ கோயிலுக்கு போகணும்னு சொன்னாங்க. ஐயோ எனக்கே முதுகு பிடிச்சிருச்சு, இவ வேற வந்து வரலையான்னு கேட்குறான். என்னம்மாச்சு, ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க? நான் கேட்டதுக்கு எதுவுமே பதில் சொல்லாமையே உட்காந்துட்டு இருக்கிறீங்க. இவ்வளோ ஒருத்தி. அடியே நான் வரல, உங்க அண்ணிக்கிட்ட சொல்லியிருக்கிறேன், உங்க அன்னிக்கறி கூட்டிட்டு போவா, போயிட்டு வா கூட, சரியா? எனக்கு கொஞ்சம் முடியல, நான் வரல, நான் வீட்லயே இருக்கிறேன். என்னம்மா என்னாச்சு உங்களுக்கு? ஏன் நல்லா தான் இருந்தீங்க, காலையில கூட நல்லா தானே பேசிட்டு இருந்தீங்க, இப்போ என்ன? அகிலா அத்தைக்கு ஏதோ முதுகு பிடிச்சிக்கிச்சாமா, அவங்க வீட்லயே இருக்கிறாங்களாமா. சரி நீ போய் சாப்பிட்டுட்டு வா, தோசை போட்டு வச்சிருக்கிறேன் பாரு, எடுத்து சாப்பிட்டுட்டு வா, நம்ம போலாம் வா. முதுகு பிடிச்சிடுச்சா? ஏமா எப்படிமா முதுகு பிடிச்சிச்சு? அது எப்படியோ பிடிச்சிருச்சு, அதுக்கு என்ன பண்றது? போ நீ போய் சாப்பிட்டுட்டு உங்க அண்ணி கூட போயிட்டு வா. அதுவும் இல்லாமல் வீட்டில் ஒருத்தரும் இல்லைன்னா நல்லா இருக்காது. என்ன ராமு வேற சாப்பிடாம போயிருக்கிற வயக்காட்டுக்கு, அவன் எந்த நேரம் வேணாலும் வருவான் சாப்பிட்றதுக்கு. வீட்டில் யாரோ ஒருத்தர் இருக்கணும், அப்பதான் சரிப்பட்டு வரும். வீடு பூட்டிட்டு போனால் நல்லா இருக்காது பையன் வரும்போது. சரி நான் வீட்டிலே இருக்கிறேன், நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு வாங்க, சரியா? சரிங்க அத்தை. சரி வாங்க, கொஞ்சம் மெதுவா, உங்களுக்கு ஏதாவது கொஞ்சம் ஒத்தனம் கொடுத்துட்டு தைலம் ஏதாவது போட்டு விட்டுட்டு போறத்த. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சீதா, நீ புறப்பட்டாச்சுல்ல, போயிட்டு வாங்க. வந்து கூட எனக்கு போட்டு விடுவியாம்மா? இப்போ ஒன்றும் வேண்டாம், ராம் ஏதாவது வந்தா ஏதோ ஒரு நேரத்துக்கு மாத்திரை வாங்கிட்டு வர சொல்லி சாப்பிட்றேன். அப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு வேணா கொஞ்சம் ஒத்தனம் கொடுப்பியாம்மா. இப்போ புறப்பட்டுட்டு இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்க வேண்டாம், நீங்கள் பார்த்து சூதனமாக போயிட்டு வாங்க ரெண்டு பேர். சரி பார்த்து என்ன ஏதுன்னு கொஞ்சம் நல்லா கேளு சீதா, சரியா? நானும் வரணும்னு தான் ஆசைப்பட்டேன், என்ன பண்ணுறது, என்னால் வரவும் முடியல.
சரியா? சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்குறேன். ஆ சரிங்க அத்தை. சரி வா அகிலா, நம்ம போயிட்டு வரலாம் வா. என்னங்க நீ, நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான் போறோமா? இல்ல அகிலா, இந்த மலரும் நிலாவும் வராங்களாமா. சரி, அவங்க ரெண்டு பேரும் வருவாங்க, நம்ம நாலு பேரும் தான் போயிட்டு வந்துடலாம் வா. அப்படியா நீ? சரிங்க நீ. சரிம்மா, அப்ப நான் போயிட்டு வரேன் அண்ணி கூட. ஆ சரி, போயிட்டு வா போ. சரி, இந்த காய் எடுத்துட்டு போய் உள்ள வச்சுட்டு கொஞ்சம் ஒரு கிளாஸ் வரக்காப்பியாச்சும் போட்டு குடிக்கலாம். என்னமோ மாதிரி இருக்குது அண்ணி. எனக்கு கொஞ்சம் பயமாவே இருக்குது அண்ணி, ஏதாவது தப்பா ஏதாவது சொல்லிடுவாங்களான்ட்டு. ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா அப்புறம் அதையவே நினச்சிட்டு போகணும் நீ. பேசாம ஒன்றுமே பார்க்க வேண்டாம் நீ, சாமி மட்டும் கும்பிட்டுட்டு போயிடலாங்க நீ. அகிலாக்கண்ணே, அதுக்கெல்லாம் பயப்படாத, அப்படியெல்லாம் ஒன்றும் கெட்டதெல்லாம் சொல்லிட மாட்டாங்க. நல்லதாவே சொல்லுவாங்க, நம்பி போவோம். சரியா? இவ்வளோ தூரம் வந்தாச்சு, நீ கேட்காம போனா நல்லா இருக்காது. வா, ஒரு வார்த்தை தானே, என்னன்னு கேட்டுட்டு போலாம். நல்லதா சொன்னா நல்லதா எடுத்துக்கலாம், ஏதாவது வேண்டாத மாதிரி ஏதாவது சொன்னாங்கன்னா அதை இப்படியே விட்டுட்டு போயிடலாம். அதுக்கப்புறம் கடவுள் கையில தான் எல்லாம் சொல்லிட்டு போக வேண்டியதுதான். அதுக்கு போய் எதுக்கு பயப்பட்டுட்டு இருக்கோன்னு. வா, நான் பேசிக்கிறேன். நீ வேணா கொஞ்சம் தள்ளி நில்ல உட்காரு, யாரும் சொல்லாமே கேட்கலாம். சரியா? ஆ சரிங்க நீ. என் மலரே, நிலா, சரி வாங்க. நீங்க தான் தெப்ப குளம் இருக்குதாட்டு இருக்குது. சரி வாங்க, கை கால் மூஞ்சியெல்லாம் கழுவிட்டு அப்புறம் கோயிலுக்குள்ள போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் போய் ஏதாவது கேட்கணும்னா கேட்கலாம். சரியா? ஆ சரிங்கக்கா. சரி நிலா, சகிலா வா, நம்ம போய் கழுவிட்டு வரலாம். ஆண்டவா கடவுளே, எல்லாரையும் காப்பாத்துப்பா. எல்லா குடும்பங்களும் நல்லா இருக்கணும், நினைச்ச காரியம் கைக்கூடி வரணும். நீ தாப்பா எல்லாம் கூட இருந்து நடத்தி கொடுக்கணும். நீ எல்லாத்தையும் காப்பாத்தணும்பா கடவுளே. கடவுளே, எனக்கு நல்லதே சொல்லணும்ப்பா.
ஆ இந்தாங்கம்மா, பிரசாதம் வாங்கிக்கோங்க எல்லாரும்.
என்ன பிரசாதம் சொல்லிட்டு இவரு திருநீர் கொடுக்குறாரு, நான் கூட ஏதோ பொங்கல் தான் கொடுக்குறாராட்டிருக்குன்னு நினச்சிட்டேன். ஏ நிலா, சும்மா இருடி. பொங்கல் அதான் அந்த பக்கம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, போறப்ப வாங்கி சாப்பிட்டுக்கலாம் விடு. அப்படியா? சரி சரி, கொடுத்தாங்கன்னா சரி. என்ன பூசாரியா, இந்த கோயில பிரசாதமா சக்கரை பொங்கல் தருவீங்களா இல்லாட்டி வெண்பொங்கல் தருவீங்களா?
ஆ ரெண்டுமே தருவாங்கம்மா, ரெண்டுமே தருவாங்க. அதான் அங்கே கொடுத்துட்டுருக்குறாங்கம்மா, போய் வாங்கிக்கோங்க எல்லாரும். சரியா?
ஆ சரிங்க பூசாரி ஐயா, அதெல்லாம் கண்டிப்பா வாங்கி சாப்பிடுவேன் நான்.
சரிம்மா சரிம்மா.
பூசாரி ஐயா, இங்க ஏதோ நாடியெல்லாம் பாக்குறாங்களாமா, அவர் எங்க ஐயா உட்காந்துட்டு இருக்கிறாரு?
அப்படியாம்மா, நாடியெல்லாம் பார்க்கணுமா? அவர் ஏடு இது எல்லாமே பார்ப்பாருமா. அவர் ஏதோ சாமியார் தான் இருக்குது. அவர் ஏதோ காசியிலேருந்து வந்திருக்கிறாரு. இப்போ இந்த கோயிலில் தான் ஒரு வாரமாக இருக்கிறாரு. அவர் என்ன ரெண்டு மூணு நாளைக்கு தான் இங்கே இருப்பார். அமாவாசை முடிஞ்சது அவர் போயிடுவாருன்னு நினைக்கிறேன். நீங்கள் பார்க்கணுன்னா போய் பாருங்கம்மா. அங்கே மரத்தடியில தான் உட்காந்துட்டு இருக்கிறாரு. அது கூட்டமாக வேற இருக்கும், நின்று தான் பார்க்கணும். சரி போய் பாருங்க போங்க, நல்லா தான் சொல்லுவார் எல்லாம்.
அப்படிங்களா பூசாரி ஐயா? சரிங்க பூசாரி ஐயா, சரி நாங்க போய் பாக்குறோம்.
ஆ சரிங்கம்மா, சரி போய் பாருங்க போங்க.
என்ன சீதாக்கா இங்க இவ்வளோ கூட்டமா இருக்குது, இது பார்க்கறதுக்கு இவ்வளோ பேர் லைன்ல நிக்கிறாங்க. இது எப்பக்கா நமக்கு லைன் வந்து நம்ம பார்க்கறது? பொழுது ஆயிர மாட்டிருக்குதுக்கா. ஆமா மலர், இத்தனை கூட்டம் இருக்கணும் நானும் எதிர்பார்க்கல. நம்ம எல்லாம் ஏதோ ஒரு கஷ்டத்துல வந்து பார்க்கறோன்ட்டு வந்தோம்னா நான் இங்க நமக்கு முன்னாடி இங்க இத்தனை பேர் இருக்கிறாங்க. நானும் கூட ஏதோ ஒரு அஞ்சு பத்து பேர் இருப்பாங்களாட்டு இருக்குது, சரி நின்று பார்த்துக்கலாம் அப்படின்னு பார்த்தா இதே என்னமோ லைன் கட்டி நிக்கிறாங்க. இவங்கெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பார்க்கணும் மாட்டிருக்குது. ஏன் மலரு? ஆமா, நீ சொன்ன மாதிரி பொழுதே சாஞ்சு போயிரும்னு நினைக்கிறேன். நல்ல வேலை நீ அம்மா வீட்லயே இருக்கிறேன்னு சொன்னாங்க. அம்மா வேற கூட்டிட்டு வந்திருந்தா அவங்களால இங்க இவ்வளவு நேரம் எல்லாம் நிக்கவே முடியாது. ஏங்க நீ? ஆமா அகிலா, அதுவும் சரிதான். பிள்ளைங்கள எல்லாம் பள்ளிக்கூடம் விட்டு வந்துருவாங்க, அப்புறம் உங்க அண்ணனும் வந்துருவாரு. அப்புறம் வீட்டுல ஒரு ஆள் வேணும்னு சொன்னா சரியாதான் போச்சு. எல்லாரும் வந்திருந்தா அப்புறம் பொழுதாயிருச்சுன்னா அப்புறம் வீட்டுல அவங்க எல்லாம் வரப்போ இன்னும் இவங்க போனாங்க இல்லையான்ட்டு அப்புறம் அவங்க வேற பேச ஆரம்பிச்சிருவாங்க. நல்ல வேலை அப்பா வீட்லயே இருந்தாங்க. அட இந்தாங்கக்கா பொங்கல் ஆறி போச்சு, இந்தாங்க ஆளுக்கு கொஞ்சம் எடுத்து சாப்பிடுங்க. இந்தாங்கக்கா இது வாங்கிக்கோங்க, நான் போய் வேணா மறுபடியும் வாங்கிட்டு வரட்டுமா? வேண்டாம் நீலா, இதுவே போதும் விடு, அதான் கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க, வேணும்னா அப்புறம் போய் வாங்கிக்கலாம். ஆ சரிங்கக்கா. அண்ணி இந்த மரத்துல குழந்தை இல்லாதவங்கள தொட்டில் கட்டிட்டு போறாங்க, நீ நானும் ஒன்று கட்டி விட்டுட்டா? ஆ சரி அகிலா, நீ கட்டி விடு. ஆ சரிங்க அண்ணி. ஆமா ஆமா, பாரு எத்தனை பேர் கட்டி விட்டுக்குறாங்கன்னு. பரவாயில்ல ஏக்கா, இந்த சாமியாரு அதெல்லாம் எல்லாத்துக்கும் நல்ல விதமாக தான் சொல்லி அனுப்பியிருக்கிறாரு. ஆமா நீலா, நான் கூட ஏதாவது தப்பா சொல்லிடுவாரோன்னு கொஞ்சம் பயந்துட்டு தான் இருந்தேன். பரவாயில்ல, எல்லாத்துக்குமே நல்லதாக தான் சொல்லியிருக்கிறாரு. சரிக்கா வாங்கக்கா, அதான் எல்லாம் பார்த்தாச்சுல, இன்னும் போகலாமா? எனக்கே ரொம்ப பசிக்குதுக்கா. போறப்ப இன்னொரு தடவை பொங்கல் வாங்கி சாப்பிட்டுட்டாச்சு போகலாம். மத்தியானமும் எதுவுமே சாப்பிடலக்கா. ஆமாங்க நீ, எனக்கு கூட பசிக்குது. நீ வாங்க, நீ போறப்ப ஏதாவது சாப்பிட்டுட்டே போகலாம். ஏண்டி நான் தான் மத்தியானமே ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னதுக்கு நீங்க தான் ஒருத்தர் வேண்டான்ட்டீங்க. இந்த அகிலா குட்டி வேற என்ன சொல்லுவாங்க என்ன சொல்லுவாங்களான்னு யோசனை பண்ணிட்டு இப்ப வேண்டாம் இப்ப வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தா. அப்புறம் நான் என்ன பண்றது? சரி வாங்க, அந்த பக்கம் ஏதாவது கடை இருந்தா கடையிலேச்சு போய் ஏதாவது சாப்பிட்டுட்டு போகலாம், பொழுதே போயிருச்சு. ஆமாக்கா, எல்லாத்துக்குமே ரொம்ப பசி ஆயிடுச்சு. நீ போய் என்ன சமைக்கிறதா என்னமா போங்க. சரி வாங்க, சாப்பிட்டுட்டாச்சு அப்படியே பஸ் ஏறிக்கலாம்.